உடை என்பது எதற்கு? உடலை மூடுவதற்கு தானே. கவர்ச்சி எதுக்கு காட்டணும்? ஏழரை கழுத வயசாயிடுச்சு. அடுத்து மலையாள படங்களில் நடித்தாங்க, கேரள மொழி படங்களில் வந்து நடித்தாங்க, மம்பிக்கு மம்முட்டி கூட சேர்ந்து நடித்தாங்க. இப்போ வந்து இவங்களுடைய பயணம் வந்து மும்பையில் வந்து வசிக்கிறாங்க. ஹிந்தி படங்களில் பெரும்பாலும் அவங்களோட பயணம் இருக்குது. இப்போது மெல்ல மெல்ல வந்து கவர்ச்சியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்க்கவே சகிக்க முடியாத ஒரு காட்சி. குடும்ப குத்து விளக்கான்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வரும்போது இப்படி வரணும்னு அவசியம் இல்லை. சினிமாவிலையாவது நீங்கள் சொல்ல முடியும், சமாதானம் சொல்ல முடியும். அந்த காட்சிக்கு தேவைப்பட்டது, ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரி ஒரு காட்சிக்கு தேவைப்பட்டதுன்னு சொல்ல முடியும் நீங்கள். ஆனால் பொது நிகழ்ச்சிக்கு வரீங்கன்னா எவ்வளோ கண்ணியமாக வரணும். இதெல்லாம் சிவகுமாருக்கு பார்வைக்கு தெரிய வேணாம். உங்களாலலாம் வந்து பக்கத்தில் நின்று வந்து ஒரு செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தால், செல்ஃபி எடுத்தால் அவ்வளோ கோபம் வருது. சிவகுமார் தான் நான் சொல்கிறேன், எவ்வளோ கோபம் வருது உங்களுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்களா, யாருடைய மனவேதனையும் யாருடைய மன கு குமுறலும் வீணாகாது. இன்றைக்கி உங்கள் குடும்ப குத்துவிளக்கு வந்து எப்படி வராங்கன்னு நீங்களே பாருங்கள்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ராவின்.
சமீபமாக filmfare awards நடந்தது. நிறையா நடிகர்கள், தமிழ் நடிகர்கள்லாம் அதை வென்று இருக்கிறாங்க. அது ஒரு ஒரு பக்கம் பெருமை வாய்ந்த விஷயமா இருந்தாலும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் ஒரு ஓடிக்கிட்டே இருக்கு. என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு விழா வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நிறைய நடிகைகள் கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, சில பேர் ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க. அதில் ஜோதிகாவும் கீர்த்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருப்பாங்க அந்த கவர்ச்சி விஷயத்தில். ஆனால் இவங்க வந்து இப்போ இப்போ நார்த் சைடில் இந்த filmfare அவார்டு நடந்திருக்கு. இப்போ இவங்களே, அதாவது கவர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணாத இவங்களே வந்து அதை ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ணி இப்போ அவங்களே ரொம்ப கொஞ்சம் கவர்ச்சியாக கீர்த்தி சுரேஷ்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சர்ச்சையாக பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே, கீர்த்தி சுரேஷ்னு இப்படி வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இது நார்த்துன்றதுனால கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களா?
இல்லை, இதில் வந்து முதல்ல கல்ச்சரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் கல்ச்சர் வந்து உங்களுக்கு நிறைய சில உடைகள் இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்துக்கு உடை இருக்குது. ஆனால் எல்லா உடைகளுமே வந்து உடலை மூடி இருக்கும். இப்போ இங்கே சவுத் சைடில் இருக்குன்னா புடவை, சரிங்களா? கேரளாவில் ஒரு டைப் ஆஃப் வந்து இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து உடலை மூடின மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அது நீங்கள் இன்னும் சொல்ல, நீங்கள் இந்த சைடில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு மாநிலங்களில் போனீங்கன்னு வச்சிங்களேன், மேகாலயா இருக்கட்டும், மணிப்பூராக இருக்கட்டும், இங்கே எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா எல்லா உடைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொன்னால் தலையை கவர் பண்ண மாதிரி கூட இருக்கும், தலைமுடியை கூட கவர் பண்ண மாதிரி உடைகள் இருக்கும். ஸோ இது வந்து இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கலாச்சாரப்படி அந்த உடைகள் வந்து உடலை மூடிய உடைகள் தான். இப்போ வெளிநாட்டில் வந்து கோட் சூட் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதி உடலை தெரிஞ்ச மாதிரி போடுறது, இல்லை கால்கள் முட்டி வரைக்கும் தெரிஞ்ச மாதிரி போடுறது, இது மாதிரி உடைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரியில் வந்து இருக்கும் தான். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. அது எந்த வட இந்தியாவாக இருக்கட்டும் தென்னிந்தியாவாக இருக்கட்டும், உடைகள் வந்து உடலை மூடுவதற்காகத்தான். அதுதான் இந்தியன் கல்ச்சர். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த keerthy suresh வந்து தமிழ்நாட்டிலனா கலந்துக்கும் போது அவங்களுடைய உடை வந்து உடலை மூடி வரும். இப்போ அங்கே வந்து நடந்துக்கும் போது நார்த்தன் சைடில் போய் அங்கே ஏதாவது விழாக்களில் நடந்துக்கும் போது அவங்க வந்து பார்த்தேன், நானும் கூட பார்த்தேன். அந்த ஃபங்க்ஷன் வரும்போது உடலை காட்டின மாதிரி கூட உடலை காட்டின மாதிரி தான் இருக்குது. அது வந்து இது வகையான என்ன சொல்கிறது, அவங்க வந்து இப்போ அவங்க கேரளாவாக இருக்கட்டும், பிறப்பால் வந்து அவங்க கேரளா மாநிலமாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், எதுவும் அவங்க மட்டும் இந்தியன் கல்ச்சர் படி தான் உடைகள் இருக்கணும். அது ஒரு ஆபாசமான உடையாக தான் பார்க்கும்போது தெரியுது. இதில் நமக்கு பெரிய ஆச்சரியம் ஒன்று என்னென்னா, அதே நிகழ்ச்சியில் ஜோதிகா வந்து இவங்கள மாதிரியே வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எப்படி கொஞ்சம் குறைவான வேணால் சொல்லலாம், உடலை காட்டுக்காக சொல்லலாம் கொஞ்சம், ஆனால் வந்து கவர்ச்சி தான் அவங்களுடைய உடை வந்து. இன்னும் சொல்லப்போனால் வந்து தமிழ்நாட்டின் மருமகள், இந்திய பிரஜையாக இருந்தாலும் தமிழ்நாட்டோட மருமகள். அதுவும் குறிப்பாக வந்து சூர்யாவை திருமணம் பண்ணும்போது கடுமையான ஒரு எதிர்ப்பு இருந்தது. காரணமே சிவகுமார் குடும்பத்தில் எதிர்ப்பதுக்கு காரணமே என்னென்னா, அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு ஒரு இந்த காதலை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் நீண்ட காலம் இழுத்துட்டு வந்தார். யார்? சிவகுமார். அப்படியான தகவல் இருக்குது. திருமணத்துக்கு ஜோதிகா சூர்யா திருமணத்துக்கு ஒத்துக்கலை. ஆனால் வந்து காதல் திருமணம்ன்றதுனால இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சமரசமாகி ஒத்துக்கிட்டார்.
ஓ, பல வருஷம் அது ஒத்துக்காமலே இருந்திருக்கு.
ஆமாம்மா, இழுத்துட்டோமா, நீண்ட நீண்ட காலம் இழுத்தது உண்மைதான். இரண்டு பேரும் அங்கே வந்து காதலிக்கிறாங்கன்றது வந்து தெரிஞ்சு நீண்ட காலம் அது வந்து இழுத்துட்டு வந்து படம் இழுத்துட்டு வந்துச்சு. ஒரு கட்டத்தில் இவர் வந்து சம்மதம் தெரிவிச்சார். வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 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 தயக்கம் இருந்தது சிவகுமார். ஏன்னா இவங்க வந்து கிராமத்துலேருந்து அடிப்படையில் வந்து சிவகுமாரோடைய ஃபேமிலி தெரியலையா, கோயம்புத்தூரில் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவர். படங்கள் தனக்கு தனக்குன்னு ஒரு முத்திரை உண்டு, ஒழுக்கமான நடிகர்னு ஒரு பேர் உண்டு. முதல் படமே அவர் நடித்த படம் வந்து சிவகுமார் சொல்கிறேன் நான், உயர்ந்த மனிதன் முதல் படமே, தலைப்பே வந்து உயர்ந்த மனிதன். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ் சினிமாவில் முருகன் கடவுள்னா முருக கடவுள்னா அது வந்து சிவகுமார் தான். இன்றைக்கி வரைக்கும் வேறு யாரும் வந்து ஒரு ஆல்டர்னேட் இன்றைக்கி வரைக்கும் பண்ணவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் முருகர்னா அது வந்து சிவகுமார் தான். இப்படி வந்து அவருடைய கெரியர் வந்து இருந்தது. ஒரு தமிழ் சினிமாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவம் உண்டு. சிவகுமார்னா ஒழுக்கமான நடிகர், ஒழுக்கமான குடும்பத்தை சார்ந்தவர், அப்படி பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் அவங்களுக்கு பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள்னா மூன்று பிள்ளைகள் ஒழுக்கமாக வளர்த்துருக்கார். இப்படியான பேர் வந்து தமிழ் சினிமாவில் வந்து சிவகுமாருக்கு உண்டு. அந்த குடும்பத்தில் ஒரு மருமகள் வரும்போது கேட்டால், ஒரு நடிப்புலகத்திலேருந்து வரும்போது ஒரு நடிகை திருமணம் பண்ணும்போது அப்போது வந்து கார்த்திக் உங்களுக்கு தெரியும், நடிகை கிடையாது. ஸோ சிவகுமாருடைய முதல் மகன் சூர்யாவுக்கு வந்து ஒரு வந்து ஒரு ஜோதிகா நடிகைன்னும் போது கொஞ்சம் ஒரு தயக்கம் இருந்தது உண்மை. அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டார். கிராமிய முறைப்படி தான் அங்கேருந்து இந்த அந்த கிராமிய கல்ச்சர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஊரில் ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து வந்து அவருடைய உறவினர்லாம் வர வச்சு தான் வந்து திருமணமே பண்ணார். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அவரும் ஜோதிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து குடும்ப குத்து விளக்காக தான் நடந்துக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு சினிமாவுக்கு வந்து முழுக்கு போட்டாங்க, அதெல்லாம் நான் பண்ணாங்க.
ஆமா, படமே இல்லை கொஞ்சம்.
படமே வந்து அவங்க கைவிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்தாண்டு காலத்துக்கு பிறகு வந்து ஒன்று ரெண்டு படங்கள் உங்களுக்கு தெரியும் வந்து இழுத்து போத்திட்டு வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்து இருந்து கார்த்தியோட சேர்ந்து ஒரு படம் நடிச்சது உங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்து ஆமாம், அது மாதிரி பல படங்கள் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி ஆரம்பித்தாங்க அப்படின்னு அப்படியே இழுத்து போத்திட்டு இருந்தவங்க மெல்ல மெல்ல இப்போ வந்து அந்த போத்திக்கிறதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கிளாமர்ன்றதை விட அதுவும் குறிப்பாக அந்த ஷைத்தான் ஒரு படம் ஹிந்தியில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல் காட்சியே இருக்குது.
ம் ஹிந்தியில். ஆமாம் ஆமாம்
ஆனால் என்னென்னா டைரக்டர் ரொம்ப டேலண்ட்டாக வந்து எப்படியும் வந்து ஜோதிகா வந்து ஸ்விம்மிங் பூலில் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டாரு. குடும்பத்தோட ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருக்கார் அந்த படத்தில். அது மகன் மகள் கணவரோட சேர்ந்து குளிக்கிற மாதிரியான ஒரு நடிப்புக்கு வந்து நடிப்பு ராட்சசி தான் ஜோதிகா பொறுத்த வரைக்கும். நடிப்பில் நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்க திறமையில் யாரும் குறைய சொல்ல முடியாது. மிக சிறந்த நடிகை. தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து நம்ம எல்லாருடைய மனதிலும் வந்து ஒரு ஆழமாக பதியக்கூடிய ஒரு நடிகையாக தான் வந்து ஜோதிகா. அதிலலாம் எந்த இதுவும் இல்லை. திருமணத்துக்கு பிறகு குடும்ப குத்தவிழாக்கு ஆகிட்டாங்க, தமிழ் பொண்ணாவே மாறிட்டாங்கன்ற அந்த பேர்லாம் இருந்துச்சு. ரொம்ப அடுத்தவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் அவங்களுடைய அந்த ஜோடிகள் சூர்யா ஜோதிகா இருந்தாங்க. இப்போது சமீபத்தில் அவங்க இங்கேருந்து மும்பை போயிட்டாங்க. இப்போ எல்லா குடும்பத்திலும் வந்து பிரச்சனை இருக்கும்ல, இந்த மாமியார் மருமக பிரச்சனை ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அது வெடிக்கும். அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போகும்போது இந்த பிள்ளைகள்லாம் வந்து வளரக்கூடிய சூழலில் வந்து அவங்க இங்கேருந்து அடுத்து மலையாள படங்களில் நடித்தாங்க, கேரள மொழி படங்களில் வந்து நடித்தாங்க, மம்பிக்கு மம்முட்டி கூட சேர்ந்து நடித்தாங்க. இப்போ வந்து இவங்களுடைய பயணம் வந்து மும்பையில் வந்து வசிக்கிறாங்க. ஹிந்தி படங்களில் பெரும்பாலும் அவங்களோட பயணம் இருக்குது. இப்போது மெல்ல மெல்ல வந்து கவர்ச்சியை காட்ட ஆரம்பிச்சாங்க. இது வந்து பார்க்கவே சகிக்க முடியாத ஒரு காட்சி, குடும்ப குத்து விளக்கான்னு கேட்குற அளவுக்கு இருக்குது ஜோதிகா பார்க்கும்போது. ஏன்னா அவங்களுடைய ஓவர் கோட் போட்டு வந்து காட்டுற மாதிரி இருக்கிறது கேட்டினா உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து இங்கே பார்க்கக்கூடிய மக்கள் மக்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பொதுவாகவே வந்து மக்கள் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுடைய ஆடை அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வரும்போது இப்படி வரணும்னு அவசியம் இல்லை. சினிமாவிலையாவது நீங்கள் சொல்ல முடியும், சமாதானம் சொல்ல முடியும். அந்த காட்சிக்கு தேவைப்பட்டது, ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரி ஒரு காட்சிக்கு தேவைப்பட்டதுன்னு சொல்ல முடியும் நீங்கள். ஆனால் பொது நிகழ்ச்சிக்கு வரீங்கன்னா எவ்வளோ கண்ணியமாக வரணும். இதெல்லாம் சிவகுமாருக்கு பார்வைக்கு தெரிய வேணாம். உங்களாலலாம் வந்து பக்கத்தில் நின்று வந்து ஒரு செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தால், செல்ஃபி எடுத்தால் அவ்வளோ கோபம் வருது. சிவகுமார் தான் நான் சொல்கிறேன், எவ்வளோ கோபம் வருது உங்களுக்கு.
ஆமாம். இப்போ இதுக்கு என்ன பண்ண போறாரு?
இதுக்கு இதுக்கு என்ன பண்ணுவார்? நாங்கள் சாதாரண ஒரு வந்து ஒரு ரசிகன் சார், நீங்கள் நடிகர், நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, உங்களுக்கு கோபம் வருது,
தட்டி விடுறாரு வேறு, உடஞ்சிருச்சு.
தட்டி விடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்களா, யாருடைய மனவேதனையும் யாருடைய மன கு குமுறலும் வீணாகாது. இன்றைக்கி உங்கள் குடும்ப குத்துவிளக்கு வந்து எப்படி வராங்கன்னு நீங்களே பாருங்கள். சிவகுமாரே பார்க்கட்டும். நமக்கு யாரும் காயப்படுத்தணும் ஊனப்படுத்தணுன்றது நமக்கு முக்கியம் இல்லை. மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டோட மருமகள் வந்து வட இந்தியாவில் நடக்கிற ஒரு ஃபிலிம்ஃபேர் நிகழ்ச்சியில் எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள். திருமணமாகி ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய வயது ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இது எவ்வளோ தூரம் சரியாக இருக்கும் கேட்டால், நடிகை எப்படி சொல்கிறீங்க, அதை சொல்கிறீங்க, இதை சொல்கிறீங்க, ஏன் அதை வந்து அந்த கோட்டு ஓவர் கோட்டை அப்படி இழுத்து மூடிட்டு போனால் அந்த நிகழ்ச்சியை சேர்க்க மாட்டாங்களா? அனுமதி ரத்து பண்ணுவாங்களா? அசிங்கமாக இல்லையா? அப்புறம் என்ன சார் இருக்குது உங்களுக்கு? உடை என்பது எதற்கு? உடலை மூடுவதற்கு தானே. கவர்ச்சி எதுக்கு காட்டணும்? ஏழரை கழுத வயசாயிடுச்சு, முப்பத்தாறுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கும் மேலேன்னு நினைக்கிறேன்.
நான் தான் சொல்கிறேன் சார், ஏழரை கழுத வயசு. நீங்கள் எப்படி வந்து இதை வந்து வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க? நான் கேட்குறேன். நீங்கள் சாதாரண, நான் வந்து ஏதோ வெஞ்சன்ஸுக்காக பேசுறதுக்காக, நீங்கள் செல்ஃபோனை வந்து நீங்கள் தட்டி விட்டீங்கன்றதுக்காகலாம் பேசவே இல்லை. நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை தட்டி விட்டீங்க, அது ரைட்டு. ஏன் கோவம் வந்துச்சு உங்களுக்கு? நீங்கள் ஒரு நடிகர், உங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அவ்வளோதானே.
அது மைக்ரைன் பேஷண்ட் எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
இதெல்லாம் ஒரு கதை. அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள்லாம் காலங்காலமாக சினிமாவில் நடிச்சிருக்கிறீங்க, எத்தனை லைட்டு வந்து அடிச்சிருக்கு உங்களுக்கு. சும்மா அது ஒரு கதை, அவன் ஒரு கதை சொன்னான் அவன். யார்?
கார்த்தி
கார்த்தி தான் வந்து அந்த கதையை எடுத்து விட்டான். அது கஸ்தூரியோட ஒரு நிகழ்ச்சி.
செல்ஃபி எடுக்க வருவாங்க.
இதெல்லாம் திமிரு, ஆணவமாக பேசுறது. எல்லாம் ஆணவ திமிருது, சாதா திமிரில், ஆணவ திமிரில் பேசுறது. ஒரு உடை வந்து நான் மீண்டும் நான் சொல்கிறேன் சார், நீங்கள் இங்கே பலவிதமான உடை இருக்குது. நீங்கள் வந்து பதினெட்டு கஜம் புடவை கட்டிக்கிட்டு இழுத்து போத்திக்கிட்டு போங்களான்னு நம்ம சொல்லவே இல்லை. நீங்கள் யார் முதல்ல? தமிழ்நாட்டோட மருமகள், ஒரு பழம்பெரும் நடிகர், உயர்ந்த மனிதன். தமிழ் சினிமாவில் சிவகுமார் நான் சொல்கிறேன் உயர்ந்த மனிதன். ஏன்னா ஒழுக்கத்தில் உயர்ந்தவர். எதில் உயர்ந்தவர் சிவகுமார்? எதில் உயர்ந்தவர் சொல்லுங்கள்?
ஒழுக்கத்தில் உயர்ந்தவர்.
ஒழுக்கத்தில் வந்து, பணத்தில் உயர்ந்தவர் கிடையாது.
ஆமா,
அவரோட பெரிய, அவருடைய கூட ஹீரோ நடிச்சோம், அவருக்கு பின்னாடி நடிச்சவங்களாம் பல பல கோடி சம்பாரிச்சிட்டான். சூர்யாவை நீங்கள் எடுத்துங்க, அதுக்கு உதாரணம். பல ஆயிரம் கோடி சம்பாரிச்ச நடிகர் கிடையாது சிவகுமார். ஆனால் மக்களை சம்பாரிச்சான். மக்களை சம்பாதிச்சா வந்து கஷ்டம் சார். பணம் சம்பாதிக்க சம்பாரிச்சிடலாம், சம்பாதிக்கலாம், கரைஞ்சி போயிடும் உடனே. ஆனால் ஒழுக்கன்ற அந்த பேரை வந்து எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப கஷ்டம். கெட்டவன்றது ஈஸியாக எடுத்துடலாம், ஒரு செகண்டில் எடுத்துடலாம். அப்படி தான் எடுத்தார் அந்த செல்ஃபோனை தட்டி விட்டு. ஆனால் நல்ல பேர் எடுத்து ரொம்ப நீண்ட வருடம் ஆகும்.
அது அந்த ஒரே செகண்ட்ல உடஞ்சிருச்சு.
அந்த ஒரு செகண்டில் அது முடிஞ்சிடும். அதனால நான் என்ன சொன்னேன், அதையெல்லாம் நம்ம வந்து அதுக்கப்புறம் அந்த நண்பனோட சால்வையை பிடுங்கி தூக்கி போட்டது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
க்ளோஸ் ஃப்ரெண்ட் உரிமை,
அதெல்லாம் வந்து அதான் நான் சொல்கிறேன் சார், நாற்பது வயசு கடந்தாலும் நாய் குணம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அவர் எண்பது எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். நாற்பது வயது கடந்தாலும் நாய் குணம். சிவகுமாருக்கு எண்பது. ஸோ இந்த மாதிரி சேட்டைகள்லாம் நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு மூத்த நடிகர், நம்ம அப்பா நடிகர், நம்ம அப்பா வயது அவருக்கு.
அதை விட பெரிய
ஆமாம், அப்போ நம்ம அவர் வந்து நம்ம கடந்து போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம அப்பா செஞ்சால் நம்ம வந்து கோவப்படுமா? அது கடந்து போவோம். ஆனால் இது எப்படி வீட்டை கண்ட்ரோல் பண்ணல சார். நீங்கள் இங்கே ரோல் இங்கே கேட்டால் நான் இந்த இடத்துல வந்து யார் பொறுப்பாளின்னு பார்க்கணும்.
நீங்கள் உங்களுடைய நிலையை மறந்துடாதீங்க. பணம் என்ன சார் பெரிய பணம்? நீங்கள் கேரக்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு உயர்ந்த நடிகருடைய ஒரு மருமகள், தமிழ்நாட்டின் மருமகள், தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்ற வாழக்கூடியவங்க. உங்களுடைய ரெண்டு பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மண்ணில் பிறந்த பிள்ளைகள். உங்களுக்கு சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது. கோயம்புத்தூரில் இன்னும் கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் இப்படி வந்து ஒரு அசிங்கமான வந்து ஒரு ஆபாசமான ஒரு உடையை நீங்கள் போடுறீங்கன்னா சமூகத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான மதிப்பு இருக்குன்றதை யோசிங்க. நான் சொல்கிறது ஜோதிகாவை சொல்கிறேன், சூர்யாவும் சொல்கிறேன். இதெல்லாம் இந்த ஒழுக்கத்தெல்லாம் மாமனார் சொல்லி மாமியார் சொல்லிலாம் வரக்கூடாது. ஜோதிகாவுக்கு இயல்பாக வரணும். ஏன்னா நீங்கள் பின்னாடி ஒரு மாமியார், இன்னும் கொஞ்ச காலத்தை இன்னும் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்தில் பொறுப்போடு யோசிக்கணும். அசிங்கமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்குன்றதை எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. உங்களுக்கு வெட்கம் வரணும். உடை விலகி போகுது அப்படின்னு சொன்னாலே அந்த கை தானாக போகுது. எதுக்கு? ஏன்னா மானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு துப்பட்டா என்பதோ அல்லது வந்து முந்தானை என்பதோ ஒரு கவசம் சார். அது மானத்தின் கவசம். அது முந்தானை என்பது மானத்தின் கவசம், துப்பட்டா என்பது மானத்தின் கவசம். நீங்கள் ஏதோ போகிற பக்கம் சும்மா ஒரு ஸ்டைலுக்கு போட்டு சிலதெல்லாம் சில பண்ணாடிங்கெல்லாம் பார்க்குறேன் கழுத்தில் போட்டுட்டு போகுது இந்த துப்பட்டாவை. ஒரு சிலர் துப்பட்டா போடவே இல்லை, அது வேறு விஷயம். துப்பட்டா போட மாட்டாங்க. எவ்வளோ அழ சின்ன பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு பிள்ளைகள்லாம் வந்து அவ்வளோ அழகாக வந்து துப்பட்டா மூடி அதை கையில் சுருட்டி எவ்வளோ அழகாக நடந்து போகுது தெரியுமா? ஸ்கூல் போகிற பிள்ளைகள், இருபது வயசு பிள்ளைகள் சொல்கிறேன், காலேஜ் போகிற பிள்ளைகள் அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா துப்பட்டாவை போட்டு இங்கே பின் போட்டு குத்தி கையில் அப்படி சுருட்டி அவ்வளோ அழகாக போகுது. ஏழரை கழுத வயசாகிடுச்சு, எல்லாம் பெரும் கிழவிங்க தான் இப்படி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போகுதுங்க. இப்போது நான் ட்ரெஸ் நான் ஆடை விஷயத்தில் வந்து சுதந்திரன்ற பேரில் வந்து நம்ம காட்டுமிராண்டித்தனத்தை அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை கெடுக்கிறத அல்லது இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெட்ட வழியில் போக நம்ம அனுமதிக்கூடாது. நீங்கள் ஆடை சுதந்திரம் என்பது வேறு. நீங்கள் வந்து புடவை தான் கட்டணும், இங்கே சுடிதார் போடக்கூடாது, இந்த உடை போட அந்த உடை, ஆனால் எந்த உடை போட்டாலும் மானத்தை மூணா தான் நீங்கள் வந்து சிறந்த பெண். மானத்தை மானம்னா என்ன? உடல். உடல் தெரிகிற அளவுக்கு போடுறேன்னு வந்து போடுறேன்னு கேட்டால் உன்னுடைய நீ காட்டுறேன்னு சொன்னால் அது ரொம்ப தவிர்க்க முடியாமல் பயன்படுத்தணும். எனக்கு யாரையும் கொச்சைப்படுத்தணும், வன்மத்தோடு பேச கிடையாது. நமக்கு இந்த மீடியாவில் பேச வாய்ப்பு கொடுக்கும், ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும், நல்லதை சொல்லணும்.
இந்த மாதிரி பண்ணாதீங்க.
இது வந்து ஜோதிகாவுக்கு மட்டுமே சொல்லலை, இந்த மார்பகத்தை காட்டக்கூடிய பல நடிகைகள் சொல்ல, பொது நிகழ்ச்சிக்கு நீங்கள் காட்டுறீங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆபாசம் அருவருக்க தகுந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன். இதை கவர்ச்சிக்காக உங்களை நினைக்கலாம், எல்லாருடைய பார்வையும் அங்கே தான் போகும், எல்லாருடைய பார்வையும் அப்போ பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் பொது இடத்துல, அதுவும் பொது நிகழ்ச்சி, இது சினிமாவிலே நீங்கள் நடிக்கக்கூடாது. என்ன கேட்டால் என்ன கேட்டால் ஜோதிகா மாதிரி ஆட்கள் வந்து சினிமாவில் கூட இப்படி நடிக்கக்கூடாது. சினிமாவில் எவ்வளோ நல்ல கேரக்டர்லாம் இருக்குது, ஏன் நீங்களும் நடிக்கலையா? ஜோதிகா நடிக்கலையா?
முதல் படத்தை நடிச்சிங்கல்ல சினிமா, நான் சொல்கிறேன் ரீஎன்ட்ரியில் எப்படி நடிச்சிங்க? இழுத்து போத்தின்னு தான் நடிச்சிங்க.
முப்பத்தி ஆறு வயது நிலை செக்கச்சிவந்த வானம்லையும் அப்படிதான் டீசெண்டாக இருந்திருக்கும்.
ஆ ஆ அப்போது இருக்க இருக்க நீங்கள் வந்து காட்டிங்கன்னா தவறுங்க. கணவன் மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த அழகை வந்து கடைகள் விரித்து காற்றியேன்னு சொல்லி ஒரு வரி கூட வரும், பாடல் வரி. கணவன் மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த அழகை வந்து கடைகள் விரித்து காற்றியேன்னு, கடை விரித்து காட்டுற மாதிரி தான் இது. தவறு இல்லையா? அது என்பது உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து வந்து தாய்ப்பால் கொடுத்த இடம், அது ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கணும். அதை யார் பார்க்கணும்? பிள்ளைகள் பார்க்கலாம், குழந்தைகளை பார்த்துருப்பாங்க, கணவன் பார்க்கலாம். அதை மூன்றாவது மனிதருக்கு நான்காவது மனிதர் காட்டினா நீங்கள் எப்படிப்பட்ட தரமான பெண் என்பதை வந்து இந்த உலகம் சொல்லும். நான் சொல்கிறது இல்லை. என்ன சொல்லலாம், சில பேர் கமெண்ட்டில் வந்து ரொம்ப தப்பாக பேசுகிறாரு, பார்வை சரியில்லை, இந்த வயசில் இந்த ஆளுக்கு இதெல்லாம் தேவையா? ஆனால் எனக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது நான் நல்லது தான் சொன்னேன். இது எல்லாருக்கும் பொருந்தும். உங்களுக்கு, எனக்கு, எங் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, என் குடும்பத்தை சார்ந்தவங்க, எத்தனை உலகத்தில் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன். ஜோதிகாவுக்கு மட்டும் சொல்லவே இல்லை. ஆடை என்பது உடலை மூடுவதற்கு, குறிப்பாக இந்த முந்தானை, இந்த துப்பட்டாலாம் வந்து மானத்தை காக்கக்கூடிய கவசம் சார் அது. அதை நீங்கள் மறந்துட்டு நீங்கள் வந்து காட்டுறீங்கன்னு சொன்னால் யாருக்கு காட்டுறீங்க? யாருக்கு காட்டுறீங்க? லட்சோப லட்சம் பேர், ஆயிரக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்கல்ல. என்னால் உங்களுக்கு என்ன வந்துச்சு? உங்களுக்கு சாப்பாடு இல்லை, மூணு வேளை சாப்பாடு கிடையாது, போட்டுக்க ட்ரெஸ் துணிமணி கிடையாது, வீடு வாசல் கிடையாது. இனிமேல் தான் நீங்கள் இந்த மாதிரி கவர்ச்சியெல்லாம் காட்டி நடித்து சம்பாரித்து இனிமேல் தான் வீடு வாங்க போகிறீங்க. Surya கவனத்தில் எடுத்துக்கணும், அவ்வளோதான் சார். பரிதாபப்படுறேன் Surya பார்த்து, உண்மையாக Surya பார்த்து க பரிதாபப்படுறேன். மீண்டும் கூட நான் சொல்கிறேன், நீங்கள் சினிமாவில் கூட அந்த மாதிரி காட்சி வந்தால் தவிர்க்கணும்னு சொல்ல வரேன் நான். எல்லா நடிகையுமே சொல்கிறேன், ஜோதிகா மட்டும் கிடையாது. காட்டி தான் நடிகை கிடையாது. எத்தனையோ பேர் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய முத்திரை பதிச்சிருக்கிறாங்க நடிப்பின் மூலமாக. முகத்தை மட்டுமே, உடம்பெல்லாம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. தவிர்க்க முடியாமல் ஒரு காட்சி வந்து ஒரு கற்பழிப்பு காட்சியாக வந்தால் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேமரா ட்ரிக்கில் எப்படி எப்படியோ பண்ண முடியும் தெரியுமா? அசிங்கமாக இல்லை? இதுக்கு மேலே அந்த இதை பேசுறதுக்கு நான் விரும்பலை. இதை வந்து முதல்ல வந்து இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு முன்னுதாரணமாக ஆயிடுறீங்க நீங்கள். அடுத்தடுத்து நீங்கள் இப்போ ஏற்கனவே இங்கே பல விவாகரத்து வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது தெரியுமா? நமக்கு அதை எடுத்து பேசணுன்ற நோக்கம் கிடையாது. அடிப்படை காரணம் என்ன? இதை நீங்கள் போடுறீங்க, இதை ஊடகங்கள்லாம் எழுதும், பல பேர் விமர்சிக்க விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ இப்போ நான் பேசுகிற மாதிரி இன்னும் பல பேர் பேசுவாங்க. அது தேவையில்லாமல் மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தும், உறவுகளில் பிரிவுகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையா? அதுக்காக நீங்கள் வீட்டுக்குள்ளே முடங்கிருங்கன்னு சொல்லுங்கள் சார். நீங்கள் நடிங்கம்மா, நீங்கள் நடிங்க, திறமையான நடிகை நீங்கள், அதுக்கேற்ற கதாபாத்திரத்தை எடுத்து பண்ணுங்க. நீங்களே இப்படி வந்து நான் கேட்குறேன் ஜோதிகா, ஒரே கேள்வி கடைசியாக கேட்டு முடிக்கிறேன். நீங்களே இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டுற மாதிரி ஒரு கிளாமராக ட்ரெஸ் பண்ணிட்டு போறீங்களா, நாளைக்கு நீங்கள் வளர்க்குற பொண்ணு எப்படி? ஒரு மகள் இருக்கால்ல, அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி ராபின்.